எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஈஸியாக ஹெல்த்தியாக ஆரோக்கியமான வந்து ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு சின்ன பேக் வாங்கி அதை எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதை வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி கன்று எடுத்து நல்லா வந்து தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்து அதை வந்து குக்கர் வந்து ஒரு 5 லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் வந்து அது தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு அதையும் எடுத்து அதில் போட்டுருங்க. அப்புறம் வந்து ஒரு டம்ளர் 200 ml tumbler தண்ணி காண்டை வந்து எடுத்து 200-300 ml தண்ணி எடுத்து அதில் ஊற்றிருங்க. பனங்கிழங்கு எடுத்து அது மேலேயும் அடியிலையும் வெட்டிட்டு அதையும் போட்டுருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை அந்த குக்கர் நல்லா ஆறுனதுக்கப்புறம் திறந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி. மழை நேரத்துக்கு நண்டு சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2.5 லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. அது எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் போட்டுக்கோங்க. நண்டு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை சுத்தம் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி ஒரு பாதி தக்காளி போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை லிட்டரு வந்து தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. அப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் 2 விசில் வந்தோடனே அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு அது மேலே இருக்க வெயிட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்கிற அந்த எல்லாத்தையும் வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு அது மேலே வடிகட்டுறதை வச்சு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களும் சாப்பிடட்டும். நன்றி.